வணக்கம் அன்பர்களே, நம்மை இணைப்பது வாழ்வும் வளமும். கிளானிலே அருமையாக செயல்பட்டு கொண்டிருக்கும் மணியியல் மாளிகை ABOORVASS, அதனை சீரிய முறையில் வழி நடத்துபவர் மணியியல் ஜோதிட கலை இரண்டிலும் முனைவர் பட்டம் பெற்றுள்ள ஆன்மீக சிந்தனை செம்மல் டாக்டர் கோ பரமேஸ்வர். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
வழக்கம் போல் முகம்.
ஒவ்வொரு வாரமும் எங்களோடு இணைந்திருக்கக்கூடிய எல்லா நெஞ்சங்களுக்கும் இந்த வேளையிலே வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, தீபாவளி முடிந்திருக்கின்றது. உங்களுக்கு எல்லாருக்கும் இன்னும் அந்த அபூர்வாசில் நடக்கக்கூடிய மெகா சேல் ஞாபகம் இருக்கணும்.
ம் ஆமாம்.
மாத இறுதி வரைக்கும் இருக்கிறது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள், ரத்தினங்கள் வாங்கிறது, எந்திரங்கள் வாங்கிறது, ருத்ராட்சங்கள் வாங்கிறது, ஸ்படிகங்கள் வாங்கிறது, அல்லது இந்த பைரவருக்கு வந்து ஒரு மன அமைதிக்காக வேண்டிய ஒரு வழிபாடு நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த எண்ணெய், அதுக்குண்டான எந்திரங்கள், அதுக்குண்டான திரி, இது மாதிரி வாங்கிறது, அல்லது நீங்கள் சங்குகள், சங்குகளுக்கு வைக்கக்கூடிய ஸ்டாண்டு, அல்லது அதை வாங்கி ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க அல்லது ஒரு கிரகப்பிரவேசத்துக்கு போகிறீங்க, அந்த சங்கு ஒரு வலம்புரி சங்கை வாங்கி அந்த ஸ்டாண்டோடு கொண்டு போய் கொடுத்து பாருங்க.
ம்
அது காலத்துக்கும் ஒரு வீட்டில் இருக்கும் பாருங்க. அது இந்த வலம்புரி சங்கு வாங்கி இந்த ஸ்டாண்டு வாங்கி சும்மா கொடுக்காதீங்க. வலம்புரி சங்கு யாருக்காவது அப்படியே கொண்டாந்து யாரும் கொடுத்தாங்கன்னா அது ரொம்ப விசேஷம், பெருமை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த வலம்புரி சங்கு உள்ள ஒரு பத்து ரிங்கிட் நோட்டை வந்து அப்படியே சுருட்டி அது மாதிரி வச்சு கொடுங்க. காலத்துக்கும் அது பணத்தை ஈர்ப்பு செய்யக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம்.
ABOORVASS என்றால் மணியியல் மாளிகை என்று முத்திரை குத்தி இருக்கிறது. நமக்கு கண் முன்னால வச்சிருக்கிறீங்க, கொஞ்சம் விளக்கம் தாருங்கள்.
அபூர்வாசுங்க நம்ம தொடங்கின காலகட்டத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய வாழ்வியல் ஜீவாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அபூர்வாசினுடைய வளர்ச்சிக்கு உலகளாவிய நிலையில நம்மளுக்கு வந்து ஒத்தாசையாக இருந்தது அப்படின்னா மணியியல் துறை. மணியியல் துறைன்னா ஏறக்குறைய முப்பத்தி ஏழு வருஷத்தை அதை தாண்டி இருக்கும்.
ம்
மணியியலும் ஜாதகமும் ரெண்டு தாங்க நம்மளுக்கு பரிவர்த்தனைக்கு அடித்தளமாக அமைந்தது. இதை வைத்து தாங்க நம்ம ஆன்மீக யாத்திரை, பல யாகங்கள், வேள்விகள், அனைத்துலக ரீதியான சில விஷயங்கள் எல்லாம் பண்ணுறதுக்கு இந்த மணியியல் துறை தான் நம்மளுக்கு சாதகமாக இருந்தது. ஜாதகமும் இந்த மணியியல் துறையுடைய சாதகமும் நமக்கு இந்த அளவுக்கு ஒரு உயர்வினை கொடுத்தது என்றால் மிகையாகாது.
மிகையாகாது.
இந்த முப்பத்தி ஏழு வருஷத்துல குறைந்தபட்சம் இது வரைக்கும் நம்ம கணக்கு பண்ணி பார்க்கும்போது குறைந்தபட்சம் ஒரு முப்பத்தி ஐந்தாயிரம் மோதிரங்களாவது செய்திருக்கோம். அப்படின்னா முப்பத்தைந்தாயிரம் மோதிரங்கள்னா நீங்கள் நினைச்சு பாருங்க, முப்பத்தஞ்சாயிரம் கற்கள் வந்து பரிவர்த்தனை ஆகி இருக்கின்றது. எல்லாம் ஒரு அளவுக்கு கணிசமான தொகையில் இருக்கக்கூடிய ரத்தனங்கள் வந்து இது வந்து தோராயமாக நம்ம சொல்கிறது கண்டிப்பாக கூட இருக்கும்.
ம் ம் ம்
அது நாற்பது ஐம்பது தான் இருக்கும். ஆனாலும் முப்பத்தி ஐந்தாயிரம்க்கு குறைவாமல் நம்ம வந்து மோதிரங்களை செய்திருக்கோம். அப்படின்னா இதனால் ஏற்பட்டக்கூடிய அனுபவங்கள் அப்படின்றது என்ன இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரியணும். ஜாதகன்றது உங்களுக்கு தெரியும், லட்சத்துக்கு மேலே தாண்டி நம்ம பார்த்துருக்கோம். இந்த அளவில் ABOORVASS நிறுவனம் ரத்தனங்கள் மாணிக்கம், மரகதம், நீலம், முத்து, கோமேதகம், கனக புஷ்பராகம், பவளம், இந்த கோமேதகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்தனங்களாக இருக்குது. இந்த ரத்தனங்களில் இந்த ஒன்பது ரத்தனங்களையும் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திகாரகன், புதன்ற கிரகம் தான் நரம்பு, உடம்புல இருக்கக்கூடிய கண் பார்வை, இதுக்கு எல்லாத்தையும் அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் புதன். அந்த புதனோடு சேர்ந்து சூரியனும், அந்த புதனுக்கு உடைய ரத்னம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மரகதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்தனங்க. இந்த மரகதம் பச்சை நிறமானதுங்க. இந்த ரத்தினங்கள்லேயே அதீதமான மென்மையான ஒரு அமைப்பை கொண்டது இந்த மரகதம். இந்த மரகதத்துல குரோமியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் அதிகமாக இருக்கிறது. அது அதனுடைய மிருதுவான தன்மை, ஒளி ஊடுருவும் தன்மையும் ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். ரொம்ப மிருதுவான ஒரு ரத்தினங்க. அந்த காலத்திலலாம் தமிழகத்திலலாம் உத்தரகோச மங்கை, மாங்காடு, திருவேற்காடு போன்ற இடங்கள்லாம் வந்து இந்த மரகத லிங்கம் தாங்க ரொம்ப விசேஷமானது. லிங்கங்களை மரகதத்தில் செய்வாங்க. ஏன் தெரியுங்களா? மாணிக்கத்தில் செய்யலாம், உறுதியான ஒரு கல். பவளத்தில் செதுக்கலாம், அல்லது புஷ்பராகத்தில் செதுக்கலாம், வைடூரியத்தில் செதுக்கலாம். ஆனால் அதெல்லாம் வந்து தாங்கும். ஆனால் மரகதத்தில் அது மாதிரி லிங்கத்தை செதுக்கும் பொழுது கண்டிப்பாக அது தாங்காது. ஒரு லட்சம் கல்லில் ஒரு கல் தாங்க தாங்கும். அந்த கல்லை எப்படி தேர்வு பண்ணுறதுன்னா நம்ம தேர்வு பண்ணுறது இல்லைங்க, தேவர்கள் சித்தர்கள் மூலமாக தேர்வு பண்ணி தான் ஒரு லிங்கத்தை தயார் பண்ணுவாங்க. நீங்கள் கதையெல்லாம் படிச்சிருப்பீங்க. தேவலோகத்தில் இந்திரன் வந்து இந்த மரகத லிங்கத்தை எது உண்மையான லிங்கம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பூலோகத்தில் கொடுத்துருவாரு. சரியான லிங்கத்தை கண்டுபிடிச்சோன்னா சரி பரவாயில்ல எல்லா லிங்கத்தையும் இங்கே வச்சுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவார். அந்த மாதிரி மரகத லிங்கம் ஒரு லட்சம் நீங்கள் இந்த ரத்தினங்களை தேர்வு பண்ணி ஒரு கல் தாங்க அந்த மாதிரி தேர்வு பண்ணுன்றாங்க. அதுக்கு வந்து ரொம்ப அமானுஷ்ய சக்தி, சித்தர்களுடைய அமானுஷ்ய சக்தியை உபயோகப்படுத்தி தான் அந்த கல்லை தேர்வு பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு லிங்கத்தை தயார்படுத்தணும்னா எத்தனை இடத்துல வந்து அதை செதுக்கணும், அத்தனை செதுக்கல்களையும் அது தாங்கணுங்க.
ஆமாம்.
அப்படி தாங்கக்கூடிய மரகதம் உலகத்தில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இருக்குது, ஒரு சில இடங்கள்ல இருக்குது. அது லிங்கங்களாக செதுக்கி பூஜைக்கு வழிபாட்டுக்கு வைத்திருக்கிறார்கள். அப்படி என்ன பெரிய விசேஷம் அந்த மரகத லிங்கத்துலன்னா, ஒளி ஊடுருவக்கூடிய தன்மை, நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களை பிரதிபலிக்கக்கூடிய தன்மை.
ம்.
மரகதத்துல பால், பசும்பாலை நீங்க ஊற்றக்கூடிய வேலையில அதை ஏற்படக்கூடிய பச்சை நிறமான ஒரு தோற்றம் இருக்கு இல்லையா, மனிதனுடைய மனோபாவங்களுக்கு ரொம்ப இதமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமா அதுல இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நீங்களும் தெரியும், ரொம்ப வயசான காலகட்டத்தில் இந்த மாதிரி நோய் வாய்ப்பட்டுட்டா எங்கேயாவது பசுமையான இடத்துல போயிருங்க. நான் சினிமாவெல்லாம் காட்டுவாங்க, ரொம்ப க்ரீனாக பச்சையாக இருக்கக்கூடிய இடத்துல போயிருங்க, கண்ணுக்கு குளிர்ச்சியை தருன்னு.
ம். கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும்.
மரகதம் அந்த மாதிரி குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு பொருளுங்க. கண் கண்ணாடி இருக்கு இல்லையா, பல தடவை நம்ம சொல்லியிருக்கோம்.
ம்.
இந்த கண் கண்ணாடி வந்ததுக்கு மரகதம் தாங்க ஒரு காரணம்.
அந்த காலகட்டத்தில் ஒரு நீரோ அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னன் மன்னர்கள் சண்டை போடுறத பார்க்கறதுக்கு வந்து முதல்ல அந்த மரகத பட்டைகளை தான் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது அப்புறம் தான் வந்து கண் கண்ணாடி செஞ்சு மரகத பட்டைகளை வச்சு தான் கண் கண்ணாடியாக அவர் பாய்ச்சிருக்கார். மல்லர்கள் சண்டை போடுறதெல்லாம் அதை வச்சு தான் பார்த்துருக்காங்க. அப்படின்னா மரகதத்தின் ஊடாக பார்க்கக்கூடிய வேலையில் அந்த பொருள் நல்ல வெளிச்சமாக தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மரகதத்துக்கு என்ன தெரியுங்களா ஒரு தன்மை, ஒரு எதிர்மறையான தன்மைன்னா அதிகமான இந்த சத்தம் இருக்கக்கூடிய இடத்துல அது தெரிக்குங்க.
ம்.
கேரளாவுக்கு நீங்கள் போனீங்கன்னா பூஜையெல்லாம் முடிஞ்ச உடனே பெரிய நீங்கள் இந்த கொடுங்கலூர்லாம் வந்து பூஜை பண்ணுறாங்கன்னா பூஜை முடிஞ்ச உடனே வெடி வைப்பாங்க. நூற்றி எட்டு வெடி, இருபத்தி ஏழு வெடி, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு வெடி, ஆயிரத்தி எட்டு வெடின்னு வைப்பாங்க. அங்கேயே சொல்லுவாங்க, மரகத கல் யாராவது போட்டுறீங்கன்னா அதை கழட்டி எடுத்து வச்சிருங்க, எட்டத்தில் கிட்டத்தில் வந்து நிற்காதீங்க, மத்தளம் வாசிக்கக்கூடிய வேலையிலே மரகதம் தெரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி மென்மையான கல். ஆனால் மிதுன ராசியில் கன்னியா ராசியில் பிறந்தவங்க மரகத கல் வந்து ரொம்ப அற்புதமான பலனை தரக்கூடியது. இந்த புதன் தசை அப்படின்றது பதினேழு வருஷங்க. யாருடைய ஜாதகத்தில் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் கன்னியா ராசியில் உச்சம் பெற்று லாபகாண்டமாகிய பதினோராவது வீடாக அமைகிறதோ அவங்களுக்கு அது ரொம்ப சிறந்த ரத்தனம். அல்லது நட்சத்திர ரீதியாக அவங்களுக்கு இந்த இந்த புதனுக்குரிய நட்சத்திரத்தில் பிறந்ததுனாலும் இந்த ரத்தனம் ரொம்ப ஏற்புடைய ரத்தனமாக இருக்கும். இதெல்லாம் சொல்லி இப்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம், இதை தங்கத்தில் தான் கட்டணும்னு அவசியமே கிடையாதுங்க.
ம்.
மரகதம், வைரம் போன்ற ரத்தினங்களை, நீலம் போன்ற ரத்தினங்களை வெள்ளியில் கட்டலாம். அபூர்வாச நிறுவனத்தில் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வெள்ளியில் கட்டுறதுக்கு தொழிலியல் கட்டணம் அப்படின்னு சொல்லக்கூடிய கூலி நாங்கள் விதிக்கலை, ஒரு தற்காலிகமாக இந்த மாதம் முடிகிற வரைக்கும். அதனால் யாருக்கு தேவையாக இருந்தாலும் கன்னியா ராசியில் நீங்கள் இந்த கன்னியா ராசின்னா உங்களுக்கு தெரியலையா, திருவாதிரை மிருகசீரிடம் கடைசி பகுதி, திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணாவது நான்காவது பாதம், அல்லது அந்த புனர்பூசத்தோட முதல் பகுதி, இதெல்லாம் வந்து கன்னியா ராசிங்க. இங்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசிக்கு வரும், அங்கிட்டு மேலே மிதுன ராசிக்கு அந்த முன்னால் சொன்ன நட்சத்திரம்லாம் வருங்க. தற்காலிகமாக யாருக்கும் தொழிலியல் கட்டணம் நம்ம விதிக்கலை.
ம், ம்.
அதனால் உங்களுக்கு தேவையாக இருந்தால் இது மரகதம். மரகதம்ன்றது ரொம்ப இலகுவான மிருதுவான ஒரு ரத்தினம். வாழ்க்கையில் வளப்பத்தையும் நல்ல சிந்தனையும் கொடுக்கக்கூடியது மரகதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்தினம்.
உலகின் பல நாடுகள் இருக்கு. ஆனால் எந்த நாட்டில் உள்ள சிறப்பு வாய்ந்தது?
கொலம்பியாவில் இருக்கக்கூடிய மரகதம் தாங்க உலகத்தில் ரொம்ப சிறந்த மரகதமாக சொல்லப்படுகிறது. இது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இந்த போதை பொருள் விநியோகம் பண்ணுறாங்க இல்லையா, கொலம்பியா நாட்டில் அது ரொம்ப அதிகம் வரும்.
ம். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அவர்களோட கையில் தான் இந்த பரிவர்த்தனை அதிகமாக இருந்திருக்கிறதுங்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில். உன்னை கூட நம்ம மரைக்காயர் பற்றின்னு ஒரு கதை வந்துச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்குது, நம்ம கூட சொல்லியிருக்கோம்.
ஞாபகம் ஞாபகம். ம்.
மரைக்காயர் வந்து திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடில்ல, இந்தியாவிலேருந்து புறப்பட்டு கப்பல் மூலமாக வெளிநாடுகளுக்கு போன பொழுது கப்பல் தரை தட்டி ஒரு தடவை உடஞ்சி போயிருங்க.
ஏதோ ஒரு தீவில் போய் விழுந்துருவார். அங்கே போய் அவர் வந்து கொஞ்ச நாள் கழித்து அவர் தேடி கப்பலில் வந்த பொழுது திரும்பியும் அவர் தன் நாட்டுக்கு வருவார். வரும்பொழுது அந்த நாட்டில் அந்த தீவில் கிடைச்ச பெரிய பெரிய பச்சை நிறமான பாறை கற்களை கப்பலை ஏற்றி கொண்டு வந்துடுவார். அவர் கொண்டாந்து அவர் நடப்பாதையில் வீட்டுக்கு நடப்பா பாதையிலேயே அவர் கல்லெல்லாம் போட்டு வச்சுருந்தார் ஒரு அழகுக்காண்டி. கதவுக்கு பக்கத்தில் கதவு அப்படி சாத்தி காற்றுல சாத்தாமல் இருக்கிறதுக்கு ஒரு பெரிய கல், டேபிளில் வந்து பேப்பர் பறக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு கல் வச்சுருந்தார். ஒரு ஆங்கிலேயர் அவரை பார்க்க வந்திருக்கிறாரு. பிரமிச்சு போனார், என்னடா கோடி பல கோடிகளுக்கு அதிபதியாக இருப்பான் போல இருக்கவன்னு, இன்னும் மரகத கல்லெல்லாம் இப்படி கொஞ்சம் நடக்கிறதுக்கு கொண்டாந்து போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு அவர் போய் கேட்டிருக்காரு.
அவருக்கு தெ அவருக்கு தெரியல.
அவர் போய் கேட்டிருக்காரு, இந்த டேபிளில் உள்ள கல் எனக்கு கொடுக்க முடியுமா? இல்லை இல்லை, அது நான் வச்சுருக்கிறேன், எனக்கு அது நல்லா இருக்குது, அதை வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. இதனுடைய விலை என்னன்னு தெரியுமா? நான் எத்தனை கோடியாக இருந்தாலும் இதை வாங்கிக்கிறேன்னு சொல்லும் பொழுது அப்போது தான் மரைக்காயருக்கு ஞானம் தட்டி இருக்குது. ஆஹா, பெருமதி உள்ள ஒரு பொருள் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லை மட்டும் விற்றுட்டு பாக்கி எல்லா கல்லையும் அவர் பட்டை தீட்டி மிகப்பெரிய கோடீஸ்வரனாகி வாழ்க்கையில் அவர் உயர்ந்த உச்சத்தை தொட்டார் அப்படின்றது கதைங்க. மரகத பச்சை மரைக்காயர் பச்சைன்னு வந்துச்சு.
ம். கொலம்பியா தான் சிறந்தது.
கொலம்பியா தாங்க இருக்கு. அது கொலம்பியாவுக்கு அதுக்கு மடகாஸ்கரில் கிடைக்கிறது மரகத பச்சை. ரஷ்யாவில் யூரல் மலைப்பகுதியில் கிடைக்கிறது. இந்தியாவில் வந்து ஆப்கானிஸ்தானை ஒட்டி இருக்கக்கூடிய பென்ஷீர் மலைப்பகுதிகளில் இந்த மரகத பச்சை கிடைக்கிறது. பென்ஷீர் பச்சைன்னா ரொம்ப பெருசாக கிடைக்காது, சின்னதாக கிடைக்கும். ஆனால் ரொம்ப ஆழ்ந்த மயிலோடைய கழுத்து நிறத்தில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும்.
ம்.
ஆனால் நூறு சதவீதம் ரொம்ப உத்தரவாதம் உள்ள கல், ரொம்ப சிறந்த அப்படியே ஆழ்ந்த நிறத்தோடு ம பார்ப்பவருடைய மனதை கவரக்கூடிய அளவில் இருக்கும்னா கொலம்பியாவில் கிடைக்கக்கூடிய மரகதங்கள் இருக்காங்க. அது ரொம்ப சிறந்த மரகதம் அப்படின்னு சொல்றது.
ம்.
சில மரகதங்கள்ங்க சாதாரணமாக ஒரு மூன்று கேரட் எடை உள்ள ஒரு மரகத பச்சை அப்படின்றது மூணு கேரட்னா இந்த இந்த அளவுக்கு தான் இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியது ஒரு லட்சம் ரிங்கிட்டை தாண்டி ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அப்படின்றதெல்லாம் இருக்குங்க. அண்மையில் நான் வந்து ஒரு இந்த நவரத்ன கண்காட்சியில் பார்த்த பொழுது ஒன்றரை மில்லியன் மலேசிய வெள்ளிக்கு ஒரு ரத்தனத்தை பார்த்தேன்.
ம்.
பெரிய ரொம்ப பெருசாக சொல்ல பத்து கேரட் எடைங்க. பத்து கேரட் அப்படின்னா ஒரு கேரட் வந்து இது ஒன்றரை லட்சம் வெள்ளிக்கெல்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு மரகதம்லாம் இருக்குது. குயின் எலிசபெத் அணியக்கூடிய மாலைகளில் இருக்கக்கூடியது, விக்டோரியா மகாராணியார் அணிஞ்ச மாலையில் இருக்கக்கூடிய மரகத பச்சை, இதெல்லாம் ரொம்ப அதீதமான விலை போகக்கூடியதுங்க. கல்லுக்கு விலை யாருக்கு தெரியும் தெரியுங்களா? கல்லோட விலை யாருக்கு தெரியும்?
யார் நிர்ணயிக்கிறது? ம்.
கடவுளுக்கு தாங்க தெரியும்.
ம்.
கல்லோடைய விலையை இன்னைக்கு இந்த விலையா இருக்கும், நாளைக்கு என்ன விலைன்னு யாருக்குமே தெரியாது. கோகினூர் வைரம் தெரியலீங்களா?
ம். ஆமா.
நம்ம நூறு தரம் இந்த கதையை சொல்லியிருக்கோம். கோகினூர் வைரம் நூற்றி மூணு கேரட் இடையில இருக்குது. அது கண்டுபிடிச்ச பொழுது கோதாவரி நதிக்கரையில தான் எடுத்திருக்காங்க. இந்தியாவிலேருந்து இங்கிலாந்துக்கு அது கொண்டு செல்லப்பட்டது. இது எது மறைமுகமாகவோ நேர்முகமாக எப்படி போணுச்சோ அது நமக்கு தெரியாது. ஆனால் இப்போது பிரிட்டிஷ் மகாராணியார் கிரீடத்தில் அது இருக்குது கோகினூர். கோகினூரோட இன்னைக்கு உள்ள விலைங்க முப்பது வருஷத்துக்கு முன்னால் அன்னைக்கு என்ன ஒரு நாளைக்கு உலகத்தில் எவ்வளோ செலவானுச்சோ அந்த விலை. இன்னைக்கு என்ன விலை தெரியுங்களா? இன்னைக்கு ஒரு நாளைக்கு உலகத்தில் எவ்வளோ செலவாகுதோ அப்படின்னா ஒரு லட்சம் கோடின்னு வச்சுங்களா ஒரு நாளைக்கு உலகத்தோட செலவு. அமெரிக்கா உள்பட நூற்றி எண்பத்தி அஞ்சு தான் நூற்றி தொண்ணூறு நாடு எல்லா நாட்டுகளுடைய செலவையும் ரெண்டாக பிரிங்க, அந்த ஒரு பகுதியோட விலை தான் அந்த கோகினூரோட விலைங்க.
ஆமா, எல்லா விலை விலையே சொன்னாங்க.
அதை தான் இந்தியா கேட்டுக்கிட்டு இருக்கு, இன்னும் கிடைச்ச பாடு இல்லைங்க. அதான் கல்லோட விலை. அதனால் கல்லோடைய விலையை நிர்ணயிக்கக்கூடியவர் கடவுள் தாங்க.
ம்.
யாருக்கும் நம்ம வாங்குறத வச்சு நம்ம அனுசரணை பண்ணுறோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த பத்து இந்த ஒரு மரகதம் பாருங்கள், இது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரிங்கிட் ஒரு கேரட் போட்டுருக்கு, ரெண்டு கேரட் ஐந்தாயிரம் ரிங்கிட்டுங்க. ஆனால் இதுவே அடுத்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் இருபது சதவீதம் ஏறி இருக்குங்க.
ஆமா.
பத்து வருஷம் சென்று பார்த்தீங்கன்னா இது ஐயாயிரம் வெள்ளி கிடைக்காதுங்க, இது ஐம்பதாயிரம் வெள்ளியாக இருக்கும். இப்போ தங்கம் எப்படி வாங்குறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருஷம்லாம் தங்கத்தோட விலை இருபத்தி ஏழு வெள்ளி ஒரு கிராமுங்க. நான் தங்கம் பரிவர்த்தனைக்கு வரும்போது இருபத்தி ஏழு வெள்ளிங்க ஒரு கிராம். இன்னைக்கு விலை வந்து ஐநூறு வெள்ளிங்க. இருபத்தி ஏழு வெள்ளி எங்கே இருக்குது, ஐநூறு வெள்ளி எங்கே இருக்குது அப்படின்றது எல்லாரும். தங்கத்துக்கு எப்படி விலை ஏறுதோ அதே போல் ரத்தனங்களுக்கும் கண்டிப்பாக விலை ஏறுங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம்லாம் விலை ஏறும். இப்பொழுதே அதுக்கு உண்டான தாக்கம், வைரங்கள்லாம் விலை ஏறிடுச்சுங்க. இந்த தீபாவளியை நம்ம கடந்துடுவோம். அதன் பிறகு வந்து உட்கார்ந்து நம்ம வந்து ஒரு நியாயமான தர்மமான விலையில ஒரு விலையை நம்ம வந்து நிர்ணயம் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் யாருக்கு தேவையாக இருந்தாலும் வந்து நீங்கள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம்.
அன்புக்குரியவர்களே, இந்த அளவில் நம்முடைய நிகழ்ச்சியை ஒரு நிறைவு கொண்டு வருவோம். வாழ்வும் வளமும் கிள்ளானிலே செயல்படும் மணியியல் மாளிகை, அதனை சீரிய முறையில் வழிநடத்தும் முனைவர் கோ பரமசிவம் தகவல்களை பதிவு செய்தார். அவருக்கு நன்றி கூறி விடைபெறுவோம். வணக்கம்.